ஹலோ, குட் மார்னிங் எல்லாருக்கும். ஆஹ் இந்த வீடியோ நேற்றே போட்டிருக்கணும், பட் இங்கே காஷ்மீரில் டே நைட் ஷூட் போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் தாமதம். ஆஹ் முதல்ல Maaveeran film twenty five days சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் சக்ஸஸையும் அண்ட் இவ்வளோ அப்ரிசியேஷன்ஸும் கொடுத்த எல்லாருக்கும் பெரிய நன்றி. படம் பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. ஆஹ் எல்லா ஸ்டார்ஸோட ஃபேன்ஸ், சினிமா ஆடியன்ஸ், எல்லா ஸ்டேட்டில் இருக்க cinema audience and press, media, internet portals எல்லாருக்கும் thanks. And special thanks to my dear brothers and sisters, love you. And இந்த வீடியோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறதுக்காக தான். சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் மாவீரன் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க. ஆஹ் இது வந்து எங்கள் என்டையர் டீமுக்கும் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபீல். அண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், சொல்லவே வேணாம். அண்ட் இந்த முறை மாவீரன் வந்து ஆஹ் ஆஹ் அவங்க வந்து ஜெயிலர் ஆடியோ லான்ச் இருக்குது, படம் ரிலீஸ் இருக்குது. அண்ட் படம் மாவீரன் ரிலீஸ் அப்போ ஊரில் இல்லை, ஸோ மிஸ் ஆகிடும், தலைவர் பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் இவ்வளோ பரபரப்புக்கு நடுவுலையும் டைம் எடுத்து மாவீரன் பார்த்து ஃபோன் பண்ணி விஷ் பண்ணது, அதுவும் எனக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் டீமில் எல்லாருக்கும் விஷ் பண்ணது, தலைவா you are always great. Phone பண்ணி சொன்னாங்க, Siva I completely enjoyed it, கிராண்டாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க, அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்த ஸ்டோரி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரி பிடிக்கிறீங்கல்ல அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து அப்படியே ஜிவு ஜிவுன்னு ஆயிடுச்சு. Thank you so much தலைவா. ஆம், ஏன்னா ஆஹ் உங்களோட மிகப்பெரிய ரசிகன், அது நான் எத்தனை முறை வேணாலும் சொல்லுவேன், எப்போ கேட்டாலும் சொல்லுவேன். உங்களை பார்த்து சினிமாவுக்கு வந்தவன் அண்ட் உங்களுக்கு பேனர் வச்சு உங்கள் சினிமாக்களை கொண்டாடினவன். அப்படி இருக்க ஒருத்தனுக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்றது லைஃப் டைம் மூமெண்ட் தான். எவ்ரி டைம் நீங்கள் ஃபோன் பண்ணும்பொழுது எனக்கு அப்படி தான் இருக்கும். அண்ட் இது இ- இதே சந்தோஷத்தில் இன்னொன்னே ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே எல்லாருக்குமே, ஜெயிலர் ரிலீஸ் டே. நாளைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் இன்னும் அவங்க சரித்திரத்தில் இன்னும் ஒரு சிறப்பான நாளாக நாளைக்கு நிச்சயமாக இருக்கும். தலைவா, உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். என்றும் உங்கள் ரசிகன். நீங்கள் இன்னும் எங்களை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நாங்கள் உங்களை ரசித்து கொண்டாடிக்கிட்டே இருப்போம். ஆல்வேஸ் லவ் you தலைவா. அண்ட் என்டையர் ஜெயிலர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு மெகா பிளாக் பஸ்டர் சக்ஸஸாக நிச்சயமாக அந்த ஜெயிலர் இருக்கும். அண்ட் thank you எல்லாருக்கும்.